ம் சரி. ம் இந்தியா தின்னு, இந்தியா தின்னு. அங்கே தகரத்துக்கு அந்தாண்ட தெற்குத்து வைக்கிறாங்களாம், போய் வந்துடலாம்.
ஆ
ஆ போய் வரலாம். தெற்கு வைக்கிறாங்க அதனால நம்ம என்னென்ன அங்கேயே நம்ம கேட்டு விசாரிச்சுக்கணும்னா கூட என்னன்னு சொல்லுவாங்க. தெற்கு ஆ சரி, நம்ம பார்த்துட்டு வரலாம்.
நாட்டி நாட்டியாலையா கூட நடக்குது.
போய் பாப்பாவை வீட்டில் விட்டுட்டு சரி எல்லாம் பார்த்துக்கிட்டோம், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்
நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்குங்க, நம்ம போய் வந்துடலாம். வாயா, நம்ம இப்போ பார்க்காது என்ன. ஆ எது இதெல்லாம் எடுத்துக்கலாம். அவங்க அவங்க துண்டுறதுக்கோ
எல்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாமா?
அங்கெல்லாம் வந்து சரக்கு வரும், எல்லாம் வரும்.
சரியா? தெற்குத்து நாட்டியலன்னு சொல்கிறேன்ல, எல்லா வேலையும் முடிச்சிடலாம். கண்குட்டிக்குது, அதுக்கெல்லாம் தண்ணி காமிச்சு கட்டிட்டு பிள்ளையெல்லாம் போட்டுட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேலையாட ஏழு மணிக்கு என்ன கூட நம்ம கொஞ்சம் முன்னாடி உக்காந்துக்கலாம். இறங்க அடிக்குதே என்னவோ தெரியல, எல்லாத்தையும் வாங்கி போய் வச்சுக்கலாம். ஆ பாப்பாவை விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் சாயந்தரத்துக்கா.
ம் ஆ ஆ
அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுக்கலாமா? ஆ சரி. ம்
வாம்மா, நேரம் ஆகுது, போய் பார்த்துன்னு வந்துடலாம் தெருக்கூத்து.
அம்மா நாங்கள் போய் வரோங்க. தெற்குத்து நடக்குதான், தெற்குத்து நடக்கு, நாங்கள் போய் வரோங்க.
எங்கம்மா?
இங்கே தகரத்தில் அந்த பக்கம் இருக்குதான்.
ஆ.
எல்லா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டுக்கிறோம். சாப்பிட்டு பத்திரமா இரு, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோங்க. ஆ பத்திரமா இரு.
ம் சரிம்மா. ஆ சரிம்மா.
ஆ சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஒரே வெயில் வா. அதுதாங்க கடையெல்லாம் சுற்றி வாங்கி வரதுக்கு சொல்கிற போச்சப்பா, முடியலப்பா, ஒன்றும் வெகுளு என்ன காய் காய்க்கப்பா. தெற்குத்து பார்த்துட்டு வந்தது மட்டும் ஆயிக்கும். நம்ம கடைக்கு போய் இது ஆசை இருக்குதுன்னு எல்லாத்தையும் வாங்கின்னு வந்தோங்க. ஆமா ஐயோ எப்பா முடியலப்பா. மாமா கண்ணே எங்கம்மா இருக்கிற?
போய் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டு அங்கே புதினா என்னவே பிடிச்சிக்கிட்டு.
நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா இருந்துச்சும்மா.
ம்
தெற்குத்தா நல்லா இருக்கும். எங்கள் காலத்துக்கு வர நல்லா இருக்கும். இந்த அங்கே முடிச்சுட்டு சரி அந்த தெற்கு எல்லாம் கடைக்கு விற்கிறாங்கல்ல, எல்லாம் கொண்டாந்து போட்டு வந்து விற்கிறாங்கல்ல, அது ஒன்று வாங்கின்னு வந்தா செயின் இரு காமிக்கிறேன்.
ம் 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 ம்
அலுமினியம் செயின் வாங்கின்னு வந்தேன்.
சூப்பராக இருக்குதும்மா. அழகா இருக்குது.
ஆ இந்த செயின் ஒன்று வாங்கின்னு வந்தேன்.
ம்.
அப்புறம் எனக்கு பொட்டு ஆகிப்போச்சு, அது வாங்கின்னு வந்தேன். பொட்டு ஆயிடுச்சு, அது வாங்கின்னு வந்தேன்.
ம்.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குதும்மா.
ஆ, அதெல்லாம் உனக்கு நல்லா இருக்காது. இது எங்களுக்கு அந்த செயின் மாதிரி.
ஆ.
இது இது பாரு, இது நாங்கள் போடுறது, உனக்கெல்லாம் நல்லா இருக்காது.
வளையல் சின்னதா அழகா இருக்குதும்மா.
ஆ ஆ அது சரி, அப்புறம் உனக்கு பார்த்துக்கலாம் போட. அது உனக்கு பிடிக்காது கொண்டா, உனக்கு கை முத்தாக்குது, எனக்கு மெலிசாக்குது, நல்லா போ சரியா போகும். ஆ நான் அப்போ அது மெலிசா என் கைக்கு நல்லா இருக்குது, உன் கை கொஞ்சம் இதாக்குது. வாங்கின்னு வந்தம்மா, பா நல்லா இருக்குது, பிடிச்சின்னு வாங்கின்னு வந்து. இந்த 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 கரை வச்சது குச்சி வச்சது நான் கேட்டுருந்தேன்ல, இந்த புடவை
நல்லா இருக்குதும்மா. எனக்கு பிடிச்ச கலர்ல எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
ஆ உனக்கு பிடிச்சிக்குதா?
சூப்பரா இருக்குது. எனக்கு பிடிக்கும், இந்த கலர் தான் பிடிக்கும், சாண்டல் கலரு.
இந்த அங்கேயே ரெடிமேட் ஜாக்கெட் இருந்துச்சு, வாங்கின்னு வந்துட்டேன்.
ம்.
உனக்கு பிடிக்கன்னா உனக்கு தான் அந்த ஜாக்கெட் இல்லையே, இது எனக்கு பிடிக்கிற மாதிரி தான்
நல்லா இருக்குதும்மா. நான் ஏற்றுக்கிட்டா இதை?
நீ எடுத்துக்கலாம் ஜாக்கெட்டு. நான் உனக்கு வேற வாங்கிக்கிறேன். இது ஜாக்கெட்டு எனக்கு தந்த அளவு ஜாக்கெட்டு உனக்கு பிடிக்காதே, உனக்கு பிடிக்காது, நான் வேற வாங்கி தரேன் கூட. உனக்கு அப்புறம் பண்ணிக்கிறேன். இது எனக்குன்னு எடுத்துன்னு வந்தது, நான் எடுத்துக்கிறேன். அப்பா இதுக்கே திரிஞ்சு திரிஞ்சு சரியா போச்சு எனக்கு.
அவ்வளோதானா? வேற எதுவும் எடுத்துன்னு வரலையா?
ஆ வேற எதுவும் இல்லைம்மா, அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன் வேற எதுவும் இல்லை. இதெல்லாம் நல்லா இருக்குதம்மா?
ம், நல்லா இருக்குதும்மா.
நல்லா இருக்குதா?
ம்.
ம் சரி.
எனக்கு
எனக்கு நல்லா இருக்குமா
ஆ, நல்லா இருக்குமா.
செயின் இந்த புடவை நல்லா இருக்குமா எனக்கு?
ம். ம்.
ஆ ம் சரி, அப்படின்னு போதும்.
ம், நல்லா இருக்குமா.
அதுக்கு தான் பார்த்து எடுத்துன்னு வந்தேன்.
ம்.
பார்க்கலாம் அப்புறம் உனக்கு இது நான் பார்த்து கட்டிக்கிறேன், வந்து பார்க்கலாம். ஆ ஆ ஆ நான் ஏன்னா
ஆ
சர்க்கரை இல்லை, சர்க்கரைக்கு வந்தேன். சர்க்கரை தான் குடு, நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஆகிப்போச்சு. வாங்கின அவளுக்கு காப்பி டீக்கே சரியா போகுது. அப்புறம் கொடுக்குறேன் நான், ஒரு கிளாஸ் கொடுண்ணே.
பார்க்குறேன் இருமா, இருக்குதா இல்லையா?
ஆ ஆ அதுக்கு தான் வந்தேன், கொஞ்சம் கொடுத்து அனுப்பு, அப்புறமா நான் வாங்கிக்கிறேன். சரி அண்ணா, இன்னொன்று ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசணும். என்னன்னா, இந்த ஒரு தங்கச்சி சொல்ற மாதிரி சொல்றான் அண்ணனுக்கு, ஏத்துக்கோ. அண்ணி இந்த அக்கா சொன்னா அப்படி அப்படின்னு கத்தும். அது போன பின்னால உங்ககிட்ட பொறுமையா எடுத்து சொல்லலான்னு தான் வந்தேன். இப்போ நீங்க போறீங்க வர்றீங்க அங்கங்க திரும்பி பாருங்க, வீட்டுல ஒரு பொட்டை புள்ளுக்குது, அதுக்கு எதானா சே பண்ணலாம் பார்க்கலாம், ஒரு கல்யாண காட்சி நடத்தலாம், எதனா ஒண்ணு பண்றீங்களா யோசனை பண்றீங்களா? எனக்கு அது அந்த பார்த்தாவே எனக்கு வகுறு வேகுது. ஏன்னா ஏன் அது இப்படி பண்றீங்க? அன்னைக்கு அதெல்லாம் தெரியாதா? வயசு புள்ள, அதுக்கு ஏதோ ஒண்ணு நகை நட்டை சேர்த்து வைக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம், அது சந்தோஷமா வச்சுக்கலாம், எதனா ஒரு வரன் பார்க்கலாம், நம்ம இருக்கும்போது அதுக்கு முடிச்சுக்கலாம்னு என்னமானா தெரியுதா? பாட்டுக்கு போறீங்க வர்றீங்க செய்யற, ஏதோ அக்கறைக்குதுன்னு நான் பேசுறேன், எதுவும் தப்பே நினைச்சுக்காதேனா. அதுக்கு ஏதோ ஒண்ணு பார்த்து முடிக்கல. அது எப்படி இருக்குது புள்ள, நம்ம தானே பண்ணணும். ஏன் அதெல்லாம் அன்னைக்கு புரியுது இல்லையா? நீ எடுத்து சொல்றது இல்லையா? நீயே கூட கூட போயின்னு பண்ணினுக்கிற எப்படியானா?
என்னம்மா பண்ணுறது? நானும் சொல்லி பார்க்குறேம்மா அவளுக்கு.
ஆஹ் நீ சொல்லி பாக்குறாள்னாக்கா ஏன் ஏத்துக்காத ஏத்துக்கிற மாதிரி சொல்லணும். நீ போறதெல்லாம் கை பிடிச்சின்னு போயினே இருந்துட்டா எப்படி அப்ப அந்த புள்ள எப்படி என்ன கதி ஆகிறது?
அவ மட்டும் போகிற இடமெல்லாம் ஒரு புடவை எடுக்கிறா, எங்கேன்னு நாக்காடை பார்த்தா அங்கேயே நின்றுடுறா. எல்லாம் பிள்ளைக்கு எதனா வாங்குமானாக்கா எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறா.
அப்ப நீ சொல்றதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னாக்கா அப்ப அப்புறம் பாத்துக்கலாம் எப்படி புள்ளைக்கு அப்ப எடுக்கிறது? நீ ஏன் உன் வயசு
எனக்கு எனக்கு புரியுதுமா,
உங்க வயசுக்கு அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்க. இப்போ அந்த புள்ள வாழணும், அது பண்ணணும், நல்லா இருக்கணும்ல. அதுக்கு நம்ம எது செய்யணுமோ அது செஞ்சுதானே ஆகணும். அத்தைய வீட்டுல பெருமாஞ்சாட்டம் வீட்டுல விட்டுறீங்க, நீங்க எழுந்துன்னு திருறீங்களே போறீங்களே, எப்படி அது சொல்லு பாக்கலாம்.
செய்யணுமா?
இன்னொன்னு நினைச்சுக்கனா, என்னடா பக்கத்து வீட்டுக்காரி அதெல்லாம் பேசுறாங்களேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்காத. ஒரு நல்ல மனுஷன் தான் சொல்றேன், என் புள்ள மாதிரி அது. அதனாலதான் உனக்கு சொல்றேன், எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அன்னைக்கு நீ வந்தா பாத்துக்கிட்டா அதை செஞ்சு எதனா செய்யுங்க. நான் நேத்து எங்க தெருக்குத்து போய் வந்தீங்கல்ல, போனீங்க வந்தீங்க. ஆஹ் நான் எது எதாச்சும் எங்க போலான்ட்டு வந்து பாக்கலான்னு பார்த்தேன். அந்த நகை துணியெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்கல்ல பொட்டை புள்ள கட்ட, அந்த புள்ள மூஞ்சி எப்படி வாடுது. வாயின்னு வந்தாங்களே, அப்போ அதுக்கு வாங்கின்னு வந்துக்கலாம் இல்ல? அதை எடுத்து அதெல்லாம் விரிச்சு காமிக்கும் போது அது எனக்கு எப்படி மனசு வேகுது தெரியுமா? அந்த புள்ள அந்த முடி முடிக்குது, எனக்கு நல்லா இருக்குதுமானா எனக்கு வேணும்னு கேக்குது. அதை எடுத்து தூக்கி கொடுக்க கூடாதா? உனக்கு அப்புறம் பாத்துக்கலாம் உனக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னாக்கா எப்படி? இந்த வயசுக்கு உனக்கு அவ்வளவு தேவைக்கும் போது அந்த பொண்ணு கேட்காதா எப்படி? இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு.
புரியுதுமா, புரியுது, எனக்கு புரியுதுமா.
ஆஹ் அதை நீ தான் சொல்லி புரிக்கணும். அன்னைக்கு வந்து சொன்னா பக்குவமா அது பேச தெரியல, கத்துறதுக்கு தான் தெரியுது. அதனாலதான் நான் உனக்கு சொல்லிட்டு போறேன்னா. அது புள்ளி பாருண்ணா, எனக்கு ஒண்ணும் முடியல பாவம். எனக்கே அப்படிக்குது, உங்களுக்கு பெத்தவங்களுக்கு எப்படி சொல்லு பாக்கலாம். ஆஹ்
இல்லைம்மா, எல்லாம் சொல்லி ரெடி பண்ண அவளுக்கு பாப்பாளுக்கு.
ஆஹ் அதை பார்த்து பண்ணுண்ணா, என்னால முடியல பாவம். சரிண்ணா, நான் சொன்னதை பார்த்து பேசுங்க. அன்னைக்கு அதை பக்குவமா சொல்லுங்க.
ஆ ஆ இல்லை சொல்கிறேம்மா ஏற்பாடு எனக்கு.
ஆஹ் ஆஹ் சொல்லுங்க, நான் நிதானமா பொறுமையா பேசுங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல.
ஆ ஆ
சக்கரை வாங்கி வைங்க, நான் வரேன், அப்புறம் வரேன்னா.
சரி சரிம்மா.
ஆஹ் ஆஹ் ஐயோ எப்பா, இங்கே போய் வந்தா அந்த இதாக. ஆ, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
ஏன் இப்படி பேசுது?
என்ன நீ உன் இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு நாம் போகிறோம் வரோம், தெருக்கூத்துக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போய் வந்தோம். நீ போன இடத்துல புடவை நகைலாம் வாங்கின்னு வந்த, பாப்பாளுக்கு காட்டுற.
ஆ
அவன் மனசு பாத்தியா? அவளுக்குன்னு ஒன்றும் எடுக்கல.
ஆ
இதெல்லாம் பார்த்துன்னு தான் நான்.
ஏன்? ஆ
இதான் வாங்கின்னு வந்த எல்லாம் உனக்கு உனக்குன்ட்டு நீ எடுத்துக்கிற. அவன் மூஞ்சி மனசில் ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஆ
அவளுக்குன்ட்டு எதனா எடுக்கணும், இன்னும் அவளுக்கும் பொருள் சேர்த்தணும்.
ஆ
நகை துணிமணிலாம் கல்யாணத்துக்கு சேர்த்துனாதான் அவளுக்கு இதாகும். அவள் மனசு சரியில்லை.
என்ன நல்லா தானே இருந்தப்ப நான் காமிச்சும் போதெல்லாம் கூட நல்லா தான் இருந்தாலே.
இன்னும் நல்லா தான் இருப்பா, நல்லா இல்லாத இருப்பா.
ம்
மனசுக்குள்ளே இருக்கிறது யாருக்கு தெரியும்? நீ எல்லாம் பார்த்தவா, நீயே உனக்கு புடவை நகை வேணும்ன்ட்டு எடுக்கிற. அதுக்கு எவ்வளோ மனசுல ஆசைக்கும், மூஞ்சி மனசுலேயே தெரியுது.
ஆ
ஆ அந்த வருத்தமானது மூஞ்சிலே நல்லா தெரியுது.
ஆ அதுக்கு இப்போ அப்படி பண்ணது நம்ம தப்பு, நம்ம பிள்ளைக்கு பார்க்கலாம் பண்ணலாம் அது அப்படின்னு சொல்ற நீ சொல்றது நீ கரெக்டு தான்.
ஆமாம். ம் ஆமாம். அவள் எதிர்காலத்துக்கும் நல்லது, அவளுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
சரி,
பார்த்து நம்ம நம்ம செலவை அடைக்கணும். பிள்ளைக்காக இதுக்கு மேலே நீ ரெடி பண்ணணும்.
ஆமாய்யா, நானும் கவனிக்கல பண்ணல, நானும் செய்யல. நானும் ஒரு பொம்பளை பாரு, பொட்டை புள்ளன்னு கீதேன்ட்டு அது நான் ஐயோ அது எவ்வளோ மனசு ஏங்கிக்கு. எப்பா கடவுளே, நீ சொன்ன பின்னால அது உரைக்குது. நானே இந்த போறது வர்றதுமா தெருக்கூத்தம் அது அதுமா அது மேலேயே கவனத்தை செலுத்தி இலவை எடுத்துட்டேன். நான் புள்ளைய பத்தியே நான் நினைக்கலையே, அந்த பொட்டை புள்ளைய பத்தியாடா. ஐயோ எங்க அம்மால நான் அது அது பொருளை கொடுத்துருக்கும் போது அது என்ன யோசனை பண்ணிச்சு தெரியும் என் சாமி அம்மா. ஐயோ அதெல்லாம் நான் கவனிக்கலையே அம்மா எங்க அம்மால.
அழாத அழாத.
ஐயோ அதை எடுத்து காமிச்சுக்கும் போது அது என்ன வேதனைப்பட்டு வந்து கிறுக்கு பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியலையே அம்மா. இது மேல என் பொண்ணு நான் பண்ண மாட்டேன். என் பிள்ளைக்குன்னே நான் உழைக்குவேன் செய்வேன். அதுக்கு என்ன நான் சேர்க்கணுமோ நான் சேர்த்து வைக்குவேன். எனக்கு என்னமா ஆனா எப்பா நானு இதே தெரிஞ்சுனே அது மூலியமாவே நான் கவனத்தை செலுத்தி நின்றுட்டேன் சாமி. என் பொண்ணை அம்மாவா ஐயோ ஒரு பெத்தவ பண்ற காரியமா இது எப்பா மானா. நான் இதுக்கு மேல அப்படி பண்ண மாட்டேயா. என் பிள்ளைக்காக தான் இதுக்கு மேல நான் வாழுவேன். என் புள்ளதான், அதுக்கப்புறம் தான் நீ கூட. என் புள்ளை மனசு கலங்க வைக்க மாட்டேன் சாமி. ஐயோ அது என்ன பாடுபட்டுச்சு தெரியல அம்மா.
உனக்கு மனசு உனக்கு தெரியுது, மனசு இப்பதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது. அவளுக்கு
ஐயோ அம்மா, எப்படி இருந்துக்கும் எனக்கு இப்பதானே தெரியுது அம்மா.
அவ மனசு எப்படி இருந்துக்கும் அதை யோசனை பண்ணி பாரு.
நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன். என் பொண்ணு என் பொண்ணுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டேன், அதுக்கு ஒரு நல்ல இது நான் முடிச்சு வைக்கிறேன், அதுதான்.
ஆ அப்படி பார்த்து பண்ணணும்.
ம் சரியா நான் பண்றேன்.
அதுதான்.
ஐயோ அம்மா.